பிரித்தானியா பக்கம் போயிட்டு வரலாம். இலங்கையில் மட்டுமா ஐயா விலை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது பொருட்கள் விலை? இல்லை, அங்கேயும் தான். பிரித்தானியாவிலும் உணவுப் பொருட்கள் விலையில் அதிகரிப்பு ஏற்பட உள்ளதாக அந்த நாட்டின் சில்லறை வர்த்தக அமைப்பு சொல்லி இருக்கிறது, எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே அங்க பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணீர், மின்சாரம் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் இருக்கு தானே, அவங்க வரிகள் அதிகரிப்பால பல துன்பங்களை எதிர்நோக்கி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. லண்டன் வாழ் மக்கள் பாருங்க, எல்லா இடத்திலையும், உலக நாடுகள் எல்லா இடத்திலையும் நவா இப்படியான பிரச்சனைகள் நாளுக்கு நாள் வந்து கொண்டேதான் இருக்கிறது இல்லையா?
இலங்கையிலும் அதிகமாக இது பற்றி பேசப்படுகிறது. குறிப்பாக இந்த மின்சார கட்டண குறைப்பு சம்பந்தமாக நேற்று நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது.
ம்
அங்கே பேசும்போது ஆளுங்கட்சி சார்பாக கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாவது ஆகும் என்ற அளவில் சில விடயங்கள் முன்வைக்கப்பட்டன. அதற்கு கடும் எதிர்ப்புகள் பதிவாகி இருந்தன. ஏனென்றால் ஆட்சிக்கு வர முன்பு அவர்கள் சொல்லியிருந்த விடயம் மிக குறுகிய காலகட்டத்தில் மின்சார கட்டணம் குறைக்கப்படும் என்று.
ம்
ஆனால் இப்போ அப்படி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. 3 ஆண்டுகளாவது ஆகும் என்ற அளவில் பேசப்பட்ட விடயங்கள் அதிகம் பரபரப்பு ஏற்படுத்தும் ஒன்றாக மாறியது. காரணம் என்னென்னா, மாடி வீட்டிலிருந்து குடிசை வீடு வரைக்கும் மின்சார பாவனை இருக்கிறது என ஏதோ ஒரு வகையில். மற்றது அமெரிக்காவை பொறுத்தவரையில அங்கே மிகவும் அவசர நிலை ஏற்பட்டிருக்கிறது. அங்கே ஏற்பட்டிருக்கின்ற காட்டு தீ காரணமாக நிறைய பேர் அவதியுறுகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
ம்
சாதாரணமான மக்களிலிருந்து எல்லாருமே பிரபலங்கள், எங்களுக்கு தெரிந்த பிரபலங்கள் வரை அவர்களுடைய வீடுகளை இழந்து நடு வீதியில நிற்கிற அளவுக்கு நிலைமை உருவாயிருக்கிறது.
ம் காட்டு தீ அதிகமாக பரவி கொண்டிருக்குது. ம்
இந்த ஹாலிவுட் நட்சத்திரங்களா இருக்கிறாங்க இல்லையா, அப்படியான நட்சத்திரங்களுடைய வீடுகளில் கூட தீ பரவியது.
ம்
அதனால் அங்கே அவர்கள் அந்த வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை உருவானது.
ம் பாருங்களேன், என்ன உலகத்துல வரலாறு காணாத, ஆமா ஆமா, வரலாறு காணாத பனிப்பொழிவுகள், வரலாறு காணாத நிலநடுக்கங்கள், வரலாறு காணாத காட்டுத்தீ.
அதாவது வரலாறு காணாத அளவுக்கு அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கிற காட்டு தீ. ஓ, இப்படி சொன்னால் அதாவது பறக்கும் விமானம் இருக்கே ஆகாயத்தில், அந்த விமானத்தை கூட காட்டு தீ தொட்டு இருக்கிறது.
ம் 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 அதான் வரலாறு காணாத விபத்துக்கள் என்றும் சொல்லலாம் இல்லையா எல்லா இடங்களிலும்.
ஆகவே இந்த அளவு சிரமத்துக்குள்ளாக இருக்கிறார்கள் அமெரிக்கர்கள். அவர்கள் வளமைக்கு திரும்ப வேண்டும் என்று நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். ஏனென்றால் மிகவும் சிரமத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். சரி, இப்ப நாங்கள் என்ன ஜோ பைடன் சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லணும்.
ஜோ பைடனை பற்றி சொல்லுவோம். ஓ ஓ இல்ல, அவர் மனது திறந்து பேசியிருக்கிறார்.
இதை நகைச்சுவை எடுத்துக்கொள்றதா இல்லை சீரியஸான கருத்தை எடுத்துக்கொள்றதா? ம்
தனக்கு நல்ல வாய்ப்பு இருந்ததாம், வாய்ப்பு கிடைத்ததாம், அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் போகல என்று சொல்லல, ஆனால் தனக்கு வயது தானே அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
எனக்கு 82, இப்ப ஆட்சி முடியும் வரைக்கும் இவ்வளவு காலம் இருக்கேன், நான் 5 87 அப்படி ஆயிருந்தானே அவருக்கு.
ம்
எனவே அந்த தொலைக்காட்சி பிரத்யேகமாக வழங்கிய தொலைக்காட்சி பேட்டியில தானே தடுமாறி இருந்தார்.
ம்
அதுக்கு பிரதான கமலா ஹாரிஸை நிறுத்தி இருந்தார் அவர்.
ஆமாம் ஆமாம்.
எனவே இப்படியெல்லாம் சொல்லி போட்டு சொன்னார், எனக்கு நல்ல வாய்ப்பு இருந்தது, ரொம்ப நான் தோற்கடித்திருக்கலாம், ஆனா எனக்கு வயது மூப்பு.
அதான் அதான் அவர் சொல்ற என்னண்டா, வயசு மட்டும் கூடவா இல்லையண்டா, நான் இலகுவா அவரை தோற்கடித்திருப்பேன்.
ஓ, அந்த மாதிரி தான்.
அவரை என்னால் தோற்கடிக்க முடியாமல் போனதுக்கோ அல்லது அந்த களத்தில் தன்னால் குதிக்க முடியாமல் போனதுக்கோ ஒரே ஒரு காரணம் வயதுதான். மற்றும்படி வேற எதையும் நீங்க யோசிக்க வேண்டாம், நான் அதிதிறமை வாய்ந்தவன் என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் ஜோ பைடன்.
வயதுதான் வயதுதான். ஓ
சரி, இது அவருடைய மனசுக்குள்ள இருந்த விஷயத்தை அவர் வெளிப்படையாக பேசியிருக்கிற விடயம்.
ம்
இந்த யாழ்ப்பாணத்துல பதிவாகிய ஒரு மரணம் என்ன, ஒரு குழந்தை மண்ணெண்ணெயை உட்கொண்டிருக்கிறது, குடித்திருக்கிறது.
ம் குடித்து விட்டு பூசி விளையாண்டிருக்கிறது. தாய் வந்து மதிய உணவை சமைத்துக் கொண்டிருந்த வேளையில தான் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம் ம்
உண்மையிலே பெற்றோர்கள், தாய்மார் இப்ப கேட்டுக்கொண்டிருப்பீங்க, விழிப்புணர்வாக இந்த செய்தியை எடுத்துக்கொள்ளுங்கள். அசட்டத்தனமாக விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த செய்தியை படிக்கின்ற பொழுதே கனத்து விட்டது இதயம்.
நிச்சயமாக. ஏனென்றால் சின்ன குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது. பெற்றோர் நீங்கள் தான் பாதுகாப்பாக அந்த பிள்ளைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். எதை எதை எங்கெங்க வைக்கணுமோ அதை அங்கங்க வைக்கணும். கை கட்டுற தூரத்தில் வைக்கக்கூடாது. சின்ன குழந்தைகளை கட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு வைக்கக்கூடாது. உயரத்தில் வைக்கணும். நாங்கள் சொல்ல இல்லாத வீட்டில் மண்ணெண்ணெயை வைக்க வேண்டாம் என்று தேவை. ஆனால் அதை வேறு இடத்துல பாதுகாப்பாக இவர்களால் எட்டி எடுக்க முடியாத மாதிரி வையுங்கள்.
மண்ணெண்ணெய் போன்று ஏனைய குளியலறையில தண்ணீர் நிரப்பி வைக்கக்கூடாது.
ம்
இந்த குழந்தைக்கு வந்து 1 வயதும் 2 மாதங்கள் நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்றுதான் அவா. கோப்பாய், யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு. பிறகு தாய் வந்து பார்த்த வேளையில குழந்தை உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு வைத்தியசாலை கொண்டு சென்றிருக்கிறாங்க.
ம்
மயக்கமுற்ற நிலையில பிறகு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நேரம் குழந்தை உயிரிழந்திருக்கிறது.
என்னோட தாய் காணும் போதும் மண்ணெண்ணெயோடு விளையாடி கொண்டிருக்கிறது குழந்தை. என்ன?
ஒன்று மரியாதை பச்சை பாலகன் தானே.
ஆனால் முதலிலேயே குடித்து விடுதான் பிறகு உடல்ல பூசி விளையாடி கொண்டிருந்திருக்கிறது. அதான் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.